அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கடாட்சரத்தை வந்து எப்படி வசியம் பண்ணணும் லக்ஷ்மி அம்மாவை. அந்த அம்மா வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து யாருக்கும் இறக்கம்லாம் காட்ட மாட்டாங்க. தாயார் விநாயகரை வச்சு லக்ஷ்மி அம்மாவை தாந்திரிக முறையில் வசியம் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா துர்கா என் தாய் அம்மா கூட இருப்பாங்க, துர்கா அம்மா கூட இந்த மந்திரத்துக்குள்ளே ரொம்ப அற்புதமாக விநாயகருக்குன்னு ஒரு தீபம் இருக்குது. விநாயகரே அந்த விளக்கு, புரியுதுங்களா? எப்படி வாழைப்பழம் வந்து விநாயகரோட முதல் அம்சமோ, மஞ்சள் இல்லை விநாயகர் இல்லாமல் எதுவுமே இருக்காது. அதே பழம் அதே மாதிரி வாழைப்பழம் இல்லாத எந்த ஒரு பூஜை புனஸ்காரமும் இருக்காது. அது நல்லதோ இருந்தாலும் கெட்டது இருந்தாலும் அந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இருக்கணும். அதில் முன்னாடி இருக்கிறது விநாயகரோட பொருள். என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழை மரத்தோட தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் தான். வேறு எந்த தெய்வமே கிடையாது. அதுக்கு தான் வாழை மரத்துக்கு பூஜை பண்ணி விநாயகர் தலையை எப்படி வெட்டினாங்களோ அந்த வாழை மரத்தை வெட்டுவாங்க சாங்கியத்துக்கு. அதெல்லாம் அது சாங்கியத்தை அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அது தப்பாக பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு தரேன். ஏன்னா விநாயகருக்குன்னு ஒரு விளக்கு இருக்குது. அவரை வசியம் பண்ணால் லக்ஷ்மி கலாச்சாரத்தை அவருக்கு முன்னாடி பண்ணி வசியம் பண்ணலாம் அம்மாவை. இது தாந்திரிக முறை. இதை பயன்படுத்தும் போது இந்த மந்திரத்தை வீட்டில் சொல்லும்போது மனசுக்குள்ளேயே தான் சொல்லணும், வெளியே வாய் திறந்து சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்தை பார்த்துக்கினே படிக்கணும். இந்த இது வந்து தாந்திரிகம். எட்டே நாள் தான். வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வெள்ளிக்கிழமை அதுக்குள்ளேயே உங்கள் உங்கள் குடும்பத்தில் மாற்றம் தெரியும். கடன், பணத்தால் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, மன டிப்ரெஷனு, தைரியமே இல்லை ஒருத்தவங்களுக்கு, பயம், வீட்டில் ஏதோ ஒன்று ஆள் கொள்ளுது அப்படின்னும் போது இந்த தாந்திரிக முறையை பயன்படுத்தும் போது அற்புதமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது கடைக்கும் பண்ணலாம், வீட்டுக்கும் பண்ணலாம். ஆனால் பொறுமை வேணும். பதினோரு வாட்டி, இருபத்தொரு வாட்டி, இருபத்தி ஏழு வாட்டி. இருபத்தி ஏழுன்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், புரியுதுங்களா? இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அற்புதமாக வந்து உங்களுக்கு மாற்றம் தெரியும். இதை வந்து நான் நிறைய பேருக்கு வந்து கொடுத்தேன் அப்படின்றதோட லக்ஷ்மி கடாச்சாரம் வந்துச்சுனாவே எல்லாம் கெட்டதும் வெளியே போயிடும். ஏன்னா தனப்பிராப்தியை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விநாயகரை வச்சு தான் அம்மா இது பண்ணணும். இது தாந்திரிக முறையில் வந்து விநாயகர், துர்கா அம்மா, லக்ஷ்மி அம்மா இவங்க தான் வந்து டக்குன்னு வசியமாக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இதை வந்து நான் உபாசனையாக தருவேன். இது பயிற்சி கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம்.
இதோ இதுக்கு வந்து விநாயகரோட விளக்கு சொல்லி தருவேன். மண் விளக்கு தான் வச்சுக்கணும். வெள்ளி விளக்குல தீபமே ஏற்றக்கூடாது. அவ்வளோ கஷ்டத்தை குத்துரும். எல்லாம் சொல்லுவாங்க வெள்ளியில் ஏற்றினா வீடு ஓஹோன்னு இருக்கும்னு. ஓஹோன்னு இருக்காது, வீடு தேஞ்சின்னு போவோம். ஏதோ ஒன்று விற்பனைக்கு எது வேணால் சொல்லலாம். மண் விளக்குக்கு இருக்கிற பவர் வேறு எதுக்குமே கிடையாது. இது முயற்சி பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை இதோட கட்டணம் ஆயிரத்தி நானூறுரூபா இதோட கட்டணம். ஏன்னா இந்த மந்திரம் மட்டும் சொல்லி பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா வாய்க்குள்ளேயே தான் சொல்லணும். விநாயகருக்குன்னே ஒரு விளக்கு இருக்குது, தீபம் திரி, அதை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்கிற மகிழ்ச்சியை பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.